அனைவருக்கும் வணக்கம். போங்க தம்பி, நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது அப்படின்னு வடிவேலு வசனம் பேசுவார் இல்ல, அது மாதிரி இந்த திமுக திருடாத கொள்ளையடிக்காத துறையே கிடையாது. பருத்தி வீரன் படத்துல நடிகர் சரவணன் ஒரு வசனம் பேசுவாரு, மகனே இவங்கிட்ட கொஞ்சம் சூதானமா இருந்துக்க, இவனுங்க எல்லாம் புதைச்ச பணத்தை தோண்டி எடுத்து தின்ன பயலுக அப்படின்னு. அது மாதிரி இந்த திமுக கிட்ட, குறிப்பா ஒரு திமுக காரங்கிட்ட ரொம்ப ரொம்ப உஷாரா இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்தோன்னு வச்சுக்கோங்க, கிட்னியை உருவிட்டு ஓடிடுவானுங்க.
அங்கதான் நிக்கிறான் வர்க்கீஸ்.
ரோடு போடுறதுல, கட்டடம் கட்டுறதுல கொள்ளை அடிச்சாங்க, விட்டுட்டோம். டெண்டரை ஒதுக்கி கமிஷன் வாங்கி கொள்ளை அடிச்சாங்க, விட்டுட்டோம். மழை நீர் வடிகால் அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி நாலாயிரம் கோடியை கொள்ளை அடிச்சாங்க, கண்டுக்காம விட்டுட்டோம். அட கேவலம், கக்கூஸ் இருக்கு தெரியுமா, அந்த கக்கூச கழுவுறதுல கூட ஐநூறு கோடியை கொள்ளை அடிச்சாங்க, ஏன்னு கேட்காம கண்டுக்காம விட்டுட்டோம். இப்படி நாம கண்டுக்காம விட்டதனால தான் இன்னைக்கு மக்களோட அத்தியாவசிய உணவுப் பொருட்களான பால், நெய், வெண்ணெய் போன்ற பொருட்கள்லையும் கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க. ஆனா வேடிக்கை என்ன தெரியுமா, அவங்க கொள்ளை அடிச்சது மக்களுக்கே தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு நுட்பமா விஞ்ஞான பூர்வமா கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
சரி, வள வளன்னு பேசாம நேரடியா விஷயத்துக்கு வரேன். இந்த மாசத்துல இருந்து தமிழ்நாடு அரசின் பால் விற்பனை நிலையமான ஆவின்ல விற்கப்படுகின்ற பால் பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டிருக்கு. குறிப்பா நெய் மற்றும் பன்னீர் மாதிரியான பால் பொருட்களின் விலை அதிக அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கு.
ஏண்டா புதிய செய்தி ஏதாவது கொண்டு வாடா என்று சொன்னால் இறந்து புதைத்த செய்தியவா கொண்டு வருகிறாய்?
அட போப்பா, இது ஒரு விஷயமா? இதெல்லாம் ஒரு செய்தியா? பால் விலை அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறது தான் எங்களுக்கே நல்லா தெரியுமே, இத போய் பெரிய விஷயமா பேசுறியே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவசரப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க. தமிழ்நாடு அரசின் பால் விற்பனை நிலையமான ஆவின்ல விற்கப்படுகின்ற நெய் அரை கிலோ இருபது ரூபாயும், ஒரு கிலோ நாற்பது ரூபாயும், ஐந்து கிலோ முன்னூத்தி ஐம்பது ரூபாயும், பதினைந்து கிலோ ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாயும் உயர்த்தப்பட்டிருக்கு. இதே மாதிரி பன்னீரோட விலையும் உயர்த்தப்பட்டிருக்கு. கடந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த பால் பொருட்களுக்கு தள்ளுபடியை அறிவிச்சது தமிழ்நாடு அரசு. அந்த தள்ளுபடி காலம் என்பது கடந்த நவம்பர் மாசம் முப்பதாம் தேதியோட முடிவுக்கு வந்துருச்சு. அதனால இந்த மாசத்துல இருந்து நெய் மற்றும் பன்னீர் மாதிரியான பால் பொருட்களின் விலை பல மடங்கு அதிகரிச்சிருச்சு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? திமுக அரசு எந்த ஒரு தள்ளுபடியும் அறிவிக்கவே இல்லை. அதெல்லாம் தள்ளுபடின்னு சொல்றதே தப்பு.
புரியலையே.
தள்ளுபடி அப்படிங்கிற பேர்ல ஒரு நாடகத்தையே நடத்தி இருக்கிறாங்க. கடந்த செப்டம்பர் மாசம் ஒன்றிய பாஜக அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்புல சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தாங்க. அதன்படி பால் பொருட்களோட வரிய பன்னிரெண்டு விழுக்காட்டுல இருந்து ஐந்து விழுக்காடு அளவிற்கு குறைச்சாங்க. இப்ப வரி குறைஞ்சா பொருட்களோட விலையும் குறையணும்ல, அதான உலக வழக்கம்.
ஆமா ஆமா.
இப்ப பல தனியார் நிறுவனங்கள் ஒன்றிய அரசோட இந்த வரி சீர்திருத்தத்தை ஏத்துக்கிட்டு தங்களுடைய பால் பொருட்களின் விலைய குறைச்சாங்க. குறிப்பா குஜராத் அரசோட பால் விற்பனை நிலையமான அமுலும் தங்களுடைய பால் பொருட்களோட விலைய குறைச்சாங்க. அதே மாதிரி கர்நாடக அரசோட பால் விற்பனை நிலையமான நந்தினியும் தங்களுடைய பால் பொருட்களின் விலைய குறைச்சாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு மட்டும்தான் தங்களுடைய பால் விற்பனை நிலையமான ஆவினில் விற்கப்படுகின்ற பால் பொருட்களோட விலையை குறைக்காம அதுக்கு பதிலா தள்ளுபடியை அறிவிச்சாங்க. அதாவது இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பின் மூலமாக ஒரு பால் பொருளின் விலை எவ்வளவு குறைக்கப்படணுமோ அதே அளவிற்கான தொகையை தள்ளுபடியா அறிவிச்சாங்க. எந்தெந்த பொருளுக்கு? நெய்யுக்கும் பன்னீருக்கும். எடுத்துக்காட்டுக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஆவினில் விற்கப்படுகின்ற ஒரு கிலோ ஒரு லிட்டர் நெய் எழுநூறு ரூபாய். ஆனா அதனுடைய உண்மையான விலை என்ன தெரியுமா? இந்த ஜிஎஸ்டி குறைப்புக்கு பின்னாடி அறுநூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். மிச்சம் இருக்கிற இந்த நாற்பது ரூபாய விலையை குறைக்காம அதை தள்ளுபடியா அறிவிச்சாங்க. அந்த தள்ளுபடி காலமும் கடந்த நவம்பர் மாசம் முப்பதாம் தேதியோட முடிஞ்சு போச்சு. இப்ப மறுபடியும் அந்த பால் பொருட்களோட விலை பழைய மாதிரியே அதிகரிச்சிருச்சு. வரி குறைப்போட பலனை மக்களுக்கு தராம தள்ளுபடின்னு சொல்லி அவங்களை ஏமாத்தி திருடி தின்னுகிட்டு இருக்கு இந்த திமுக அரசு.
எல்லாம் சொரா மீன்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் நாலு முறை பால் பொருட்களோட விலைய உயர்த்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆவினில் விற்கப்படுகின்ற ஒரு கிலோ நெய்யோட விலை ஐநூத்தி பதினைந்து ரூபாய் மட்டும்தான். ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் பால் பொருட்களோட விலைய அதிகரிச்சதுனால இன்றைக்கு ஆவினில் விற்கப்படுகின்ற ஒரு கிலோ நெய்யோட விலை எழுநூறு ரூபாய்க்கு வந்து நிக்குது. இப்ப ஒன்றிய அரசு செய்திருக்கின்ற இந்த ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தினால இந்த எழுநூறு ரூபாயில நாற்பது ரூபாய கம்மி பண்ணி தான் நெய்ய விற்கணும். ஆனா இந்த திமுக அரசு அப்படி செய்யவே இல்லை. அதனால ஏற்கனவே உயர்த்தப்பட்ட நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயோட இந்த நாற்பது ரூபாயும் சேர்ந்து மொத்தமா இந்த திமுக ஆட்சியில பால் பொருட்களின் விலை இருநூத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் அளவுக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. இது நாற்பத்தி நாலு விழுக்காடு அதிகம். இந்தியாவுல வேற எந்த ஒரு மாநிலத்திலையும் பால் பொருட்களின் விலை இந்த அளவிற்கு உயர்த்தப்பட்டதே இல்லை.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாவேக்காவில போய் சேர்ந்த நாஞ்சில் சம்பத் ரொம்ப அழகா ஒரு விஷயத்த கடந்த காலத்துல சொன்னாரு. ஒரு திருடன் வேர்க்கடலைய திருடணும் அப்படின்னா வேர்க்கடலை செடிய அப்படியே வேரோட புடுங்குவான். ஆனா இந்த திமுக காரன் மட்டும் வேர்ல இருக்கிற கடலைய புடுங்கிருவான், செடி அப்படியே இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, திமுக காரன் திருடுறான் கொள்ளை அடிக்கிறான் அப்படின்னா அது யாருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு நுட்பமா நேக்கா விஞ்ஞான பூர்வமா திருடுவான். மழை காலத்துல நம்முடைய கையிலையும் கால்லையும் உடம்புலையும் ஒட்டிக்கிட்டு நமக்கே தெரியாம நம்முடைய ரத்தத்தை உறிஞ்சி குடிக்கிற அட்டைப்பூச்சிங்க மாதிரி ராத்திரி நேரத்துல நாம தூங்கும் போது நம்மளை வந்து கடிச்சு ரத்தம் குடிக்கிற கொசுங்க மாதிரி இந்த திமுக அரசு மக்களை ஏமாற்றி மக்களுக்கே தெரியாம அவங்கள கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்கு. தள்ளுபடி தள்ளுபடி அப்படின்னு சொல்றாங்கல்ல, திமுக அரசு தள்ளுபடியை அறிவிச்ச இந்த காலகட்டத்தில் விற்பனை செய்யப்பட்ட பால் பொருட்களோட தரம் என்பது ரொம்ப ரொம்ப மட்டமா இருந்துச்சு. ஒரு பக்கம் நம்முடைய பணத்தை கொள்ளையடிச்சா இன்னொரு பக்கம் இந்த திமுக அரசு தரமற்ற பொருட்களை விற்று நம்முடைய உடல் நலத்தையும் கெடுக்கிறாங்க. நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த திமுக காரனுங்க எல்லாம் மனுஷங்க தானா இல்லைன்னா ரத்த காட்டேறீங்களா? மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி இப்படி சொகுசா வாழ்றானுங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம்? ஐயோ சப்ப.
ஆ ஊன்னா தமிழ்நாடு அரசு ஒன்றிய பாஜகவிற்கு ஒரு ரூபாய் வரி கட்டினால் அதில் இருபத்தி ஐந்து காசை மட்டும்தான் நமக்கு திருப்பி தராங்க, தமிழ்நாட்டை பாஜக அரசு சுரண்டுது அப்படின்னு எல்லாம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வசனம் பேசுறாரு இல்ல. இன்னைக்கு அந்த ஒன்றிய பாஜக அரசே பால் பொருட்களோட வரிய குறைச்ச பிறகும் அந்த வரி குறைப்பின் பலனை மக்களுக்கு தராம தள்ளுபடி அப்படிங்கிற பேர்ல நாடகமாடி மக்களை கொள்ளையடிச்சு சுரண்டி தின்னுகிட்டு இருக்கிறாரே ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதுக்கு பேர் என்ன? பாஜகவிற்கும் திமுகவிற்கும் என்ன வேறுபாடு இருக்கு? மக்களை சுரண்டி கொள்ளையடிக்கிறதுல ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டு பேருமே ஒண்ணுதான்.
நீ நானு வேற இல்லடா.
எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையை பத்தி அதிகமா பேசினது பாமக தலைவர் ஐயா அன்புமணி மட்டும்தான். இது தொடர்பா அவரு விரிவான ஒரு அறிக்கையும் வெளியிட்டு இருக்கிறாரு. அதன் பிறகு இந்த பிரச்சனையை பத்தி ரொம்ப அதிகமா பேசுறது நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான். சமூக வலைதளத்துல இதை பத்தி ரொம்ப விரிவான விவாதங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழ்நாட்டுல பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தண்ட கருமாந்திர கட்சி இருக்குல்ல, அதிமுக, அது என்ன பண்ணுது அப்படின்னே தெரியல. அடுத்ததா ஒரு கோமாளி தற்குறி கூட்டம் இருக்குல்ல, தவெக. சும்மா அடிக்கடி வாயை திறந்தாலே நாங்க தான் திமுகவிற்கு உண்மையான எதிர்ப்பு, நாங்க தான் திமுகவிற்கு உண்மையான மாற்று அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்கள யாராச்சும் ஒருத்தன் இத பத்தி பேசி இருக்கிறானா அப்படின்னு தேடி பார்த்தா அவனுங்களும் வாயை திறக்கல. ஒண்ணு முரட்டு பீஸு, இன்னொன்னு முட்டா பீஸு. ஒண்ணு பிரதான எதிர்கட்சி, இன்னொன்னு தவிட்டு தற்குறி கட்சி. இந்த தமிழ்நாடு உருப்பிடுமா? ஒன்னே ஒண்ணு மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க மக்களே, நல்ல பாம்பு அப்படின்னு பேர் இருக்கிறதுனாலயே அந்த பாம்புக்கு விஷம் இல்லாம இருக்குமா? அது மாதிரி தான் இந்த திமுக மேடை ஏறி பேசும்போது இனிக்க இனிக்க மணக்க மணக்க சமூக நீதி, சமத்துவம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா செயல்ல ஒண்ணுமே இருக்காது. அவங்களுடைய செயல் எல்லாமே மக்களை எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிட்டா நாம பொழைச்சிக்கலாம், இல்லைன்னு வைங்க.
கோவிந்தா கோவிந்தா.
புரிஞ்சிருச்சா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.